வணக்கம். இது ஐபிசி தமிழின் இன்றைய மதிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். ராஜபக்சர்களின் பணம் உகண்டாவில் நாங்கள் தயார் என்கின்றார் நாமல். என் கரங்களில் கரையில்லை என்கின்றார் மனோ. ஆயுதங்கள் கொடுக்க வேண்டாம் ஜனாதிபதி கோரிக்கை. குழப்பத்தில் கூட்டணிகள், ரணில் தரப்பு எடுத்த அதிரடி முடிவு. ஜனநாயக வழியில் ஆட்சியை கைப்பற்றுவோம் சஜித் திட்டவட்டம். ரணிலின் பாதுகாப்பிற்கு 163 அதிகாரிகள், போலீஸ் வெளியிட்ட தகவல். ஊழல் விவகாரத்தில் பின்வாங்கும் அனுர அரசாங்கம். அனுர அரசினால் நாட்டின் மூத்த குடிமக்களுக்கு ஏற்பட்டுள்ள ஆபத்து. தொடர்வன விரிவான செய்திகள். உகண்டா மற்றும் சீசல்ஸ் ஆகிய நாடுகளில் ராஜபக்ச குடும்பத்தால் பதுக்கி வைக்கப்பட்டுள்ளதாக கூறப்படும் பணத்தை நாட்டுக்கு கொண்டு சென்று வருவதற்கு நடவடிக்கை எடுங்கள் என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ச வலியுறுத்தியுள்ளார். ராஜபக்சக்களால் களவாடப்பட்டதாக கூறப்படும் பணம் உகண்டாவில் இருந்தால் தற்போது அதனை கொண்டு வர முடியும். அதற்கு முழு ஆதரவையும் வழங்குவோம். நாம் தயாராக இருக்கின்றோம். $18 பில்லியன் இருப்பதாக கூறினர். அதனை கொண்டு வந்தால் கடனை செலுத்திவிடலாம். அப்படி செய்தால் சர்வதேச நாணய நிதியம் மற்றும் உலக வங்கி என்பவற்றின் கடன் தேவையில்லை. ராஜபக்ச பரம்பரை மற்றும் எமது கட்சி இதற்கு முழு ஒத்துழைப்பையும் வழங்கும். எம்மால் விமானத்தில் உகண்டா மற்றும் சிசல்ஸ் ஆகிய நாடுகளுக்கு கொண்டு செல்லப்பட்டதாக கூறப்படும் பணத்தை கொண்டு வாருங்கள் என்றார். பொது தேர்தலில் தமிழ் முற்போக்கு கூட்டணி 6 ஆசனங்களுக்கு மேல் இம்முறை கைப்பற்றும் என்று கூட்டணியின் தலைவர் மனோ கணேசன் தெரிவித்துள்ளார். தமிழ் முற்போக்கு கூட்டணி இம்முறை கொழும்பு, நுவரெலியா, கண்டி, பதுளை, ரத்தினபுரி மற்றும் கேகாலை உள்ளிட்ட மாவட்டங்களில் வேட்பாளர்களை நிறுத்தும். கேகாலை மற்றும் ரத்தினபுரி மாவட்டங்களில் இம்முறை பிரதிநிதித்துவத்தை செல்வோம். கொழும்பு மாவட்டத்தில் இரண்டாவது பிரதிநிதித்துவத்தை பெறுவதற்குரிய சாத்தியம் உள்ளது எனவும் மனோ கணேசன் குறிப்பிட்டார். அத்துடன் தான் ஊழலற்ற அரசியல்வாதி எனவும் தனது கரங்களில் கரைபடியவில்லை எனவும் மனோ கூறினார். அமெரிக்கா, பிரிட்டன் மற்றும் பிற உலக வல்லரசுகளை இஸ்ரேலுக்கு ஆயுதங்கள் வழங்குவதை நிறுத்துமாறு பிரான்ஸ் ஜனாதிபதி இமானுவேல் மேக்ரன் கேட்டுக் கொண்டுள்ளார். இஸ்ரேல் காசா பகுதியில் குண்டு வீச தொடங்கி ஒரு வருடம் ஆகின்றது என்பதையும் லெபனான் மீது ஹிஸ்புல்லா தொடர்ந்து தாக்குதல் நடத்தி வருவதையும் கருத்தில் கொண்டு பிரான்ஸ் ஜனாதிபதி சக மேற்கத்திய நாடுகளிடம் இந்த கோரிக்கையை விடுத்துள்ளார். இஸ்ரேலுக்கு எதிரிகளை வீழ்த்துவதற்கு உரிமை உண்டு என்பது உண்மைதான். ஆனால் அப்பாவி மக்கள் இறக்கின்றார்கள். காசா மீது மீண்டும் தாக்குதல் நடத்த இஸ்ரேலுக்கு ஆயுதங்கள் வழங்கப்படக்கூடாது என்று அவர் மேலும் வலியுறுத்தியுள்ளார். பொதுத் தேர்தலின் போது கூட்டாகவும் உள்ளாட்சி சபை தேர்தலின் போது தனிவழி செல்வதற்கும் சிலிண்டர் கூட்டணிக்கு ஆதரவளிக்கும் கட்சிகள் தீர்மானித்துள்ளன. இதன்படி பொதுத் தேர்தலில் கேஸ் சிலிண்டர் சின்னத்தின் கீழ் போட்டியிடவுள்ள ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் நிமல் ஸ்ரீபால சில்வா அணி உள்ளாட்சி சபை தேர்தலில் கை சின்னத்தில் களமிறங்கியுள்ளது. ஐக்கிய தேசிய கட்சியும் பொது தேர்தலில் கேஸ் சிலிண்டர் சின்னத்திலும் உள்ளாட்சி சபை தேர்தலில் யானை சின்னத்திலும் போட்டியிட தீர்மானித்துள்ளது. இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் பொது தேர்தலில் கூட்டணி அமைத்தும் உள்ளாட்சி சபை தேர்தலில் சேவல் சின்னத்திலும் களமிறங்கவுள்ளது.
ஜனாதிபதி தேர்தலின் போது ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவளித்த சில தரப்புகள் பொது தேர்தலில் தனிவழி செல்கின்றன என்பதும் குறிப்பிடத்தக்கது. EPDP, தேசிய காங்கிரஸ் உள்ளிட்ட கட்சிகள் தனித்து களமிறங்க உள்ளன என்று தெரிய வருகின்றது. பொதுத் தேர்தலூடாக ஜனநாயக வழியிலேயே ஆட்சியை கைப்பற்றுவதற்கு முயற்சித்து வருகின்றோம் என ஐக்கிய மக்கள் கூட்டணியின் பிரதம வேட்பாளர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். பொதுத் தேர்தலை எதிர்கொள்வதற்கு தயாராகி வருகின்றோம். வேட்புமனு தயாரிப்பு பணி தற்போது இடம்பெற்று வருகின்றது. பொதுச் செயலாளர் தலைமையிலான குழு ஒன்றே இதற்குரிய நடவடிக்கையில் ஈடுபட்டு வருகின்றது. ஐக்கிய தேசிய கட்சி ஆதரவாளர்களில் பெரும்பாலானவர்கள் எம்முடன் இணைவதற்கு தயார் நிலையில் உள்ளனர். ஐக்கிய மக்கள் கூட்டணியாகவே நாம் பொதுத் தேர்தலில் களமிறங்குவோம். பொதுத் தேர்தலில் நாடாளுமன்றத்தில் சாதாரண பெரும்பான்மை எப்படியும் பெறுவோம் என்பதை விட ஜனநாயக வழிமுறையில் நாம் வெற்றி பெறுவோம். எப்படியாவது சாதாரண பெரும்பான்மை பலத்தை பெறுவோம் என கூறப்படுவது தவறு. பொதுத் தேர்தலில் வெற்றி பெறலாம் என்ற நம்பிக்கையுள்ளது என்றார். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிற்கு நியமிக்கப்பட்டிருந்த பாதுகாப்பு பணியாளர்கள் நீக்கப்பட்டதாக வெளியான தகவலை மறுத்துள்ள போலீசார் அவரின் பாதுகாப்பிற்காக 163 அதிகாரிகள் நியமிக்கப்பட்டுள்ளதாக தெளிவுபடுத்தியுள்ளனர். முன்னாள் ஜனாதிபதியின் பாதுகாப்பிற்காக வழங்கப்பட்ட பாதுகாப்பு உத்தியோகத்தர்களை தற்போதைய ஜனாதிபதியின் பாதுகாப்பிற்காக வழங்க ஜனாதிபதி பாதுகாப்பு பிரிவு செயல்பட்டு வருகின்றது. விக்ரமசிங்கவின் பாதுகாப்பிற்காக முன்னாள் ஜனாதிபதி பாதுகாப்பு பிரிவை நிறுத்துவதற்கான ஏற்பாடுகள் நடைபெற்று வருவதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் பிரதி போலீஸ் மா அதிபர் நிஹால் தல்துவ தெரிவித்தார். முன்னாள் ஜனாதிபதியின் கீழ் தற்போதைய பாதுகாப்பில் ஜனாதிபதி பாதுகாப்பு பிரிவின் முன்னாள் பணிப்பாளரின் வழிகாட்டலின் கீழ் விசேட அதிரடிப்படையின் 50 பணியாளர்களுடன் போலீஸ் அதிகாரிகள் உள்ளடங்குவதாக நிஹால் தல்துவ உறுதிப்படுத்தினார். நாட்டில் கடந்த அரசாங்கங்களில் இடம்பெற்ற ஊழல் மோசடிகள் தொடர்பில் ஏதேனும் தகவல் கிடைக்கப்பெறுமாயின் ஊழலுக்கு எதிரான அமைப்பிற்கு வழங்குமாறு குறித்த அமைப்பின் அழைப்பாளர் வசந்த சமரசிங்க பொதுமக்களிடம் கோரிக்கை விடுத்துள்ளார். தேசிய மக்கள் சக்தி கொள்கைகளுடன் எவ்வித உறவையும் பேணாது என்றும் அவர் கூறியுள்ளார். கடந்த மாதம் 23ஆம் திகதி அனுரகுமார திசாநாயக்க ஜனாதிபதியாக பதவி பிரமாணம் செய்து 24ஆம் திகதி மிகச்சிறிய அமைச்சரவையை நியமித்து மக்கள் எதிர்பார்த்தவாறு நிதி முறைகேடுகள் செய்தவர்களுக்கு எதிராக சட்டத்தை அமல்படுத்த ஆரம்பித்துள்ளார். புதிய அரசாங்கம் சட்டத்தை அமல்படுத்துவதற்கு பொதுமக்கள் வழங்கும் தகவல்கள் மிகவும் முக்கியமானவையாகும். அந்த தகவல்களின் மூலம் நிதி முறைகேடுகள் மற்றும் சட்டவிரோத வேலைகளை செய்த நபர்களுக்கு நீதிமன்றத்தினூடாக எவ்வாறு சட்டம் அமுல்படுத்தப்படுகின்றது என்பதை பொதுமக்கள் அவதானிக்க முடியும். குற்றம் சாட்டப்பட்டவர்கள் தமக்கு எதிராக சட்டத்தை விரைவில் அமுல்படுத்துமாறு கோரிக்கை வருவதாவதும் அவசரப்படாமல் ஆதாரங்களுடன் தகவல்களை பெற்ற பின்னரே இதனை செய்ய வேண்டும் என்பதால் முறையாக செய்வதற்கு சிறிது காலம் பிடிக்கும் என்றார்.
கடந்த ஆகஸ்ட் மாதம் முதல் ஓய்வூதியதாரர்களுக்கான கொடுப்பனவை நிறுத்தியது மூத்த குடிமக்களுக்கு இழைக்கப்படும் பாரிய அநீதி என மாத்தளை மாவட்ட முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ரோஹிணி கவிரத்ன தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி தேர்தலை காரணம் காட்டி தேர்தல் ஆணையம் ஓய்வூதிகளுக்கான கொடுப்பனவை வழங்காமல் இடைநிறுத்தியது. இதன்படி ஆகஸ்ட், செப்டம்பர் மற்றும் அக்டோபர் மாதங்களில் ஓய்வூதியதாரர்களுக்கு 9,000 ரூபாவை இழந்துள்ளனர். அக்டோபர் ஓய்வூதியத்துடன் உரிய பணம் வழங்கப்படும் எனவும் கூறப்பட்டது. இந்த நிலையில் ஓய்வூதிய நாளின் பணம் வழங்க அரசு நடவடிக்கை எடுக்கவில்லை. பொது தேர்தல் முடியும் வரை பணம் வழங்குவதை நிறுத்தி வைத்தால் ஓய்வூதியதாரர்கள் 4 மாத கொடுப்பனவாக 12,000 ரூபாவை இழக்க நேரிடும். மேலும் பொது தேர்தலின் முடிவில் உள்ளூராட்சி தேர்தல் அறிவிக்கப்பட்டால் ஓய்வூதியதாரர்களுக்கு இன்னும் 3 மாதங்களுக்கு வழங்க வேண்டிய பணம் கிடைக்காமல் போகும் அபாயம் உள்ளது என்றார்.
இத்துடன் இன்றைய மதிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள IBC Tamil news என்ற எமது YouTube பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். நன்றி.